ஊழல் ஊழல் ஊழல். திமுகனவே அதோட அர்த்தம் வந்து ஊழல் அப்படின்ற ஆயிடுச்சு. அவங்க வந்து இந்த தமிழ் காப்போம், மாநிலம் காப்போம், இதெல்லாம் வந்து உண்மையாகவே வந்து வாய்ப்பேச்சு தான். ஆனால் அடிப்படையாக அவங்க ஃபவுண்டேஷன் ஊழல் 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 தான். இன்றைக்கி வந்து தந்தி பே பேப்பரில் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்க, ஹெட்லைன்ஸே அதான் வந்து எங்கே இருந்தெல்லாம் வந்துட்டுனா துப்புரவு தொழிலாளர் இருந்து இன்ஜினியர் வரைக்கும். இன்ஜினியர் அவன் படித்து வந்து கஷ்டப்பட்டு தேர்வுக்காக சில ப சில முயற்சிகளை எடுத்து பாஸ் பண்ணி வெயிட் பண்ணுறாங்க. அது மார்க் அடிப்படையில் கொடுத்துட வேண்டியதில்லை. ரெண்டாயிரத்துக்கு மேலே இருக்கிற மக்கள் ஒரு இருபத்தஞ்சிலேருந்து முப்பத்தஞ்சு லட்சம் வரைக்கும் பணம் கொடுத்துருக்குறாங்க அப்படின்னு சொல்லி பேப்பரில் காமிக்குது, நகராட்சி வேலைக்காக. ஸோ நகராட்சி வேலைகளை இவங்க ஃபில் பண்ணுற யார்? நம்ம திருச்சிக்காரு கே என் நேரு, அவங்க குடும்பத்தினர், அவங்க தான். அதனால் திமுகக்குள்ளேயே இப்போ அடிதடி இருக்கும். ஏன்னா அவர் வந்து இவ்வளோ பெருசாக அடி இது பண்ணிட்டாருன்னு இருக்கு இல்லையா? ஸோ இது எப்படி நடக்குது அப்படின்னு பார்ப்போமே. இந்த மாதிரி வேலைக்கு பரீட்சை எழுதி முடிச்சுட்டு அந்த வேலைக்காக இல்லை பரீட்சை எழுதாத சில வேலைகளுக்காக போய் அந்தந்த ஏரியாவில் இருக்க ஊராட்சி தலைவர்களுக்கு ஒரு பணத்தை கொடுத்துட்றாங்க. அந்த ஊராட்சி தலைவர் வந்து கே என் நேரு குடும்பத்துக்கு பணத்தை அனுப்பிச்சிடுறாங்க. அதனால் இவங்களுக்கும் பங்கு இருக்குது, அங்கேயும் பங்கு இருக்குது. வேலை கிடைச்சோன்னா பாக்கி பணத்தை அடைக்கிற மாதிரி உள்ள சூழ்நிலை. ஆனால் தமிழ்நாடு ஃபுல்லாக இது பண்ணும்போது கே என் நேரு குடும்பத்துக்கு ஒரு பெரிய தொகை ஆகுது. அதனால் கே என் நேரு இதில் வந்து மாட்டுவாரா அப்படின்னு பார்த்தீங்கன்னா எப்படியாவது வந்து சிபிஐ விசாரணை தான் மாட்டுவார். ஆனால் தமிழ்நாட்டு டிஜிபி அது வந்து அவர்கிட்ட தான் எந்த ஒரு சாட்சி இல்லையே அப்படின்னு சொல்லிடுவார் இல்லையா? ஸோ எல்லா வேலைகளுக்கும் ஏதாவது விதத்தில் பணத்தை கையேந்தி வாங்காமல் ஒரு வேலையும் அரசாங்க வேலை கிடைக்காது திமுக ஆட்சியில். ஸோ அதனால தான் இந்த இதை வந்து அமலாக்கத்துறை வந்து பெருசாக இதை கையில் எடுத்துக்கிறாங்க. அண்ணாமலை, நம்மளோட முன்னாள் மாநில தலைவர் அண்ணாமலையும் வந்து வெளிப்படையாக சொல்லியிருக்கிறார். இதில் என்ன உண்மை அப்படின்னா அவங்களோட நிர்வாக சீர்கேடு கிளீனாக வெளியில் தெரிய வருது. ஸோ நிர்வாக சீர்கேடு வந்து இதில் வந்து தெரிய வருது. இப்போ வந்து பரீட்சை எழுதுறாங்க, இல்லைன்னா ஒரு வேலைக்கு கேட்குறாங்கன்னா இதில் வந்து எம்பிசிக்கு இவ்வளோ, பிசிக்கு இவ்வளோ, தாழ்த்தப்பட்ட சமுதாயத்துக்கு எவ்வளோ அப்படிங்கிறது இருக்குது. ஸோ அதில் வந்து ஏதாவது விதத்தில் அவங்களுக்கு வந்து அந்த வேலையை கொடுக்கணும். ஆனால் அதில் இவங்களுக்கு தான் கொடுக்கணும் அப்படிங்கிற ஒரு இந்த ஃபேவரட்டிசம் வருது இல்லையா? அது வந்து ஒன்று திமுக குடும்பத்துக்கு கொடுக்குறாங்க, இல்லைன்னா திமுக குடும்பத்திலேருந்து பணம் யாருக்கு கொடுக்குறாங்களோ அது மாதிரி கொடுக்குறாங்க. இல்லை பொதுமக்கள் நம்ம என்ன பண்ண போகிறோம், நம்ம வந்து எப்படி இருந்தாலும் வேலை வந்தால் போதும் அப்படின்ட்டு ஒரு வருஷம் சம்பளத்தை அப்படியே கணக்கு பண்ணி அந்த ஊரில் இருக்கிற திமுக நிர்வாகிகளுக்கு கொடுக்குறாங்க. இது வந்து அப்பட்டமாக வெளிப்படையாக நடந்ததுனால தான் மக்களுக்கு எல்லாமே தெரிஞ்சிருக்கு. இது மத்திய அரசு இதை தலையிட்டு அவங்க சிபிஐ விசாரணை கொண்டு வரணுங்கிறது நிறைய பேர் கருத்து அது. ஏன்னா இது கட்டாயம் டிஜிபி இந்த லெவலில் தமிழ்நாட்டுக்குள்ளேயே நம்ம பார்த்துக்கிட்டோம்னு வச்சுக்கோங்க, முன்னாடியே பார்த்தது தான். இது வந்து ஒரு வெளிப்படைத்தன்மை இல்லாத ஒரு போக்காக இருக்குது. அதனால அரசியல் எலெக்ஷனுக்காக அந்தந்த ஊருக்கு பணம் சேர்க்கறதுக்காகவே இந்தந்த வேலைகள் செஞ்சுருக்காங்க. அந்த பணத்தை தான் வந்து இப்போ வந்து அந்த நூறு பேருக்கு ஒரு ஆள் நியமிக்கிறாங்க இல்லையா, அப்படின்னு படிப்படியாக படிப்படியாக ஒரு கட்டமைப்பு உருவாக்கி ரெண்டாயிரத்தி இருபத்தாறு ஃபுல்லாக இந்த க பணத்தை வந்து அவங்கவுங்களுக்கு போய் செய்யறது. கேட்டால் அவங்களுக்கு வந்து அவங்க ஊ ஊதியம் கொடுக்குறேன், இல்லாட்டி அவங்களுக்கு இதை கொடுக்குறேன் அப்படின்னு சொல்லி சொல்லிடுவாங்க. ஸோ இந்த ஊழலை நம்ம வந்து தட்டி கேட்கலன்னு வச்சுக்கோங்க, கட்டாயம் படித்தவர்களுக்கு ஒரு மரியாதை இல்லாமல் இருக்காது. பணத்தை கொடுத்து உள்ளே போயிருக்காங்கன்னு வச்சுக்கோங்களேன், ஆட்டோமேட்டிக்காக வந்து அவங்களும் அந்த பணம் வாங்குற பழக்கத்தில் அவங்க எடுத்த வேலையில் எடுத்துருந்தே இருப்பாங்க. ஸோ இது அடிப்படையாக மாற்றணும்னா நம்ம அடிப்படையாக திமுகவை மாற்றுறோம். ஏன்னா அவங்களுக்கு அந்த நிர்வாக திறமை, வெளிப்படைத்தன்மை கிடையாது. ஏன்னா எல்லா இடத்துலையும் வந்து குடும்ப அரசியல், குடும்பத்துக்குள்ளே உட்காந்து அன்னைக்கு ராத்திரி சாப்பாடும் போது வந்து டேய் இன்னைக்கு உன்னோட எங்கே உன்னோட கலெக்ஷன் ஏன் இன்னைக்கு நேற்று குறைஞ்சிருக்கு அப்படி இப்படின்னு வந்து ஒரு மக்கள்கிட்ட வசூலிக்கிற ஒரு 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 கட்டமைப்பு தான் இப்போதைக்கு இருக்குது. நல்ல சீமானன்னு இதை கரெக்டாக அவர் கேட்குறாரு. அந்த அதுக்காகவே அவரை வந்து நம்ம வந்து பாராட்டணும். அதனால தான் அவருக்கு வந்து ஒரு எட்டு பர்சன்ட் இருக்கணும். இப்போ நானும் என் நண்பரும் வந்து க கல்லூரியிலேருந்து ஒரே இதில் படித்து இன்ஜினியரிங்கில் நான் அவரை விட நானும் ஒரு அஞ்சு மார்க் கூட வச்சுருக்கேன்னு வச்சுக்கோங்களேன். அதுக்காக எனக்கு வேலை கொடுத்துட போகிறது கிடையாது. இதுக்காக ஒன்று ப தேர்வு வைக்கிறாங்க. அந்த தேர்வில் வந்து ஒரு குறிப்பிட்ட நான் இது வைக்கிறாங்க. இப்போ நானும் தாழ்த்தப்பட்ட சமுதாயம், அவரும் தாழ்த்தப்பட்ட சமுதாயம். அப்போ ஒரு வேலை தான் இருக்குன்னு வச்சுக்கோங்களேன். அப்போ அவர் வந்து இருபத்தஞ்சு லட்சம் கொடுத்துருக்கிறாருன்னா அவருக்கு தான் அந்த வேலை கொடுக்குறாங்க. ஸோ இதில் எங்கே இருக்குது வெளிப்படைத்தன்மை? ஸோ இந்த மாதிரி ஒரு ஊழல் தான் வந்து இந்த ஒரு சிக்கலில் திமுக அரசாங்கம் மாட்டிட்டு இருக்கு. இப்போ வெளிப்படைத்தன்மை இருக்குன்னு வச்சுக்கோங்களேன், அப்போ ஆட்டோமேட்டிக்காக அதுக்குன்னு ஒரு ஒரு சிஸ்டம் இருக்கும். அதான் வந்து உலகம் ஃபுல்லாக இருக்குது. தமிழ்நாடு வந்து அது வளர வேண்டிய அளவுக்கு இன்னும் வளராத ஒரே காரணம் திமுக ஓட நிர்வாக சீர்கேடு தான். இந்த போன ஐந்து ஆண்டுகள்ல அது வெளிப்படையாக ஆயிருக்கு. அதனால இவங்க போட்டிருக்க அந்த வெள்ளை சட்டை வெள்ளை வேஷ்டிக்காக மக்கள் இனிமேல் மயங்க மாட்டாங்க. ஒரு நல்ல எக்ஸாம்பிள், முத்துராமலிங்க தேவர் இதுக்கு ஸ்டாலின் போய் மாலை போடுறேன் அப்படி. முத்துராமலிங்க தேவருக்கும் ஸ்டாலினுக்கும் என்ன ஒரு தொடர்பு இருக்கு பாருங்க. இது வந்து முழுக்க முழுக்க வந்து ஓட்டு அரசியல். அந்த தேவர் சமுதாயத்தில் இருக்கிற எம்எல்ஏயா இருக்கிறாங்க இல்லையா, அவங்களுக்கு ஒரு ஆதரவு கொடுக்குற மாதிரியும், அதுல இருந்து தேவர் சமுதாயத்தில் இருக்கவங்க ஒரு பத்து பர்சன்ட்டோ இல்லை ஏதோ ஒரு பர்சன்ட் ஓட்டு போடுவாங்க அப்படிங்கிற ஒரு ஒரு கட்டாயத்துல தான் இது போறாரு. ஸ்டாலினே வந்து தேவரை பத்தி பேச சொல்லுங்க, கட்டாயம் அவரால் பேச முடியாது. ஏன்னா அவரோட சிந்தனையில தலைவர்கள்னா பார்த்துட்டு வச்சுக்கோங்க, பெரியாரு இல்லை க கருணாநிதி இல்லை நெடுஞ்செழியன், இந்த மாதிரி ஊழல் பட்டியலில் இருக்கவங்க தான் அவங்களுக்கு தெரியும். மற்றபடி அவங்களுக்கு உண்மையான ஒரு தலைவர்கள், இப்போ முத்துராமலிங்க தேவரை பற்றி நம்ம பேசணும்னு வச்சுக்கோங்க, நம்ம பாட்டுக்கு இன்னொரு அரை மணி நேரம் பேசலாம். ஏன்னா அவர் வந்து ஒரு தேசிய தலைவர். அவரை வந்து ஒரு தேவர் கம்யூனிட்டி இல்லைன்னா அவர் வந்து திமுக இருக்கிறாங்க அப்படி இப்படின்னு நம்ம வந்து அடைக்க முடியாது. ஏன்னா அவர் வந்து காமராஜர், சர்தார் வல்லபாய் பட்டேல், அந்த மாதிரி பெரிய தலைவர்கள் அவங்கள வந்து ஒரு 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 சின்ன கூட்டுக்குள்ள அடையாளப்படுத்தக்கூடாது. இப்போ ஸ்டாலின் வந்து அதில் போகிறதுல என்ன காரணம் அப்படின்னா, இதெல்லாம் ஓட்டு அரசியல். ஸோ ஓட்டு அரசியலுக்காக தான் குடும்ப அரசியல்கள் தலையிடுவாங்க. ஏன்னா அதுதான் அவங்களுக்கு கண்ணுக்கே தெரியும். அவங்களுக்கு வந்து உண்மையாகவே மக்களோட கஷ்டம், மக்களுக்காக இது செய்யணும், மக்களோட தேவைகள் பூர்த்தி பண்ணணுங்கிற ஒரு சிந்தனையே இருக்காது. ஏன்னா எல்லா ஏரியா எடுத்து பாருங்க, திமுக குடும்பத்தினர் குடும்பத்தினர் குடும்பத்தினர். அதனால இந்த குடும்ப அரசியலை நம்ம வந்து கட்டாயம் புறக்கணிக்கணும். நீங்க சீமானுக்கு கூட ஓட்டு போடுங்க, ஒன்றும் தப்பு கிடையாது. ஏன்னா உங்க ஊர்ல இருந்து இருக்கிற ஒரு கேண்டிடேட் தான் அவர் நிறுத்துறாரு. அவர் வந்து உண்மை உண்மையா வந்து ஒரு செல்வந்தரையோ இல்லை பணம் யார்கிட்ட இருக்குதோ இல்லை அவங்க வந்து தாழ்த்தப்பட்ட சமுதாயம், அவங்க பிற்பட்ட சமுதாயம் அப்படி இப்படின்னு எதையும் பார்த்து அவர் எதையும் பார்த்து அவர் நிறுத்தலை. அவராக வந்து அந்தந்த ஏரியால யார் கொஞ்சம் பிரபலமா இருக்கிறார் நிறுத்துறாரு. ஆனால் சீமான் ஒற்றை தலைவர், அது ஒன்று தான் எனக்கு வந்து ஒரு ஒரு கட்டமைப்பு இல்லாத ஒரு கட்சியா இருக்கு. அதனால இப்போதைக்கு வர அரசியல் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்க, நம்ம ஒற்றை தலைவர்களை வந்து பின்பற்ற வந்து கொஞ்சம் வந்து நம்ம கைவிடணும். ஏன்னா ஒற்றை தலைவர்கள் இவங்களை விட்டா அப்படியே வந்து இன்னொரு ஸ்டாலின் மாதிரி அது ஒரு இதுவாகிட்டே இருக்கும் இல்லையா? இது ஒரு குடும்பம், இது ஒற்றை தலைவர். இப்போ விஜய் எடுத்துக்கிட்டா ஒற்றை தலைவர், அவருக்கு பார்க்க வந்து கரிஸ்மா இருக்குன்னு கொடுக்கும். கரிஸ்மா எதுக்கு இருக்கு? சினிமால மேக்கப் போட்டு மற்றவங்க சொல்ற அந்த ஒரு ஸ்கிரிப்டை அப்படியே வெளிப்படுத்த வெளிப்படுத்துறாரு. ஸோ அதனால இந்த ஒற்றை தலைவர்கள் அரசியல் வந்து மொத்தம் நாலு கட்சிகள் இருக்கு இல்லையா? அதுல மெயினா பாத்தீங்கன்னா திமுக, அது ஆல்மோஸ்ட் இப்போ ஒற்றை தலைவர்கள், ஒரே குடும்பத்தை சார்ந்தவங்க தான் வந்துட்டு இருக்காங்க. ஸ்டாலின், ஸ்டாலினுக்கு அடுத்து உதயநிதி, உதயநிதிக்கு அடுத்து அவங்க அடுத்த ஒரு குடும்பத்தில் இருக்காங்க. அவங்க இருக்கிற மற்ற குடும்பத்துல கூட வர முடியாது. இப்ப ஸ்டாலினோட திறமை வாய்ந்தவர் தயாநிதி மாறன், ஆனா அவரு மாமா பையன் அப்படிங்கிற மாதிரி போயிடுறாரு இல்லையா? ஸோ அவங்க இதுல ஒரே குடும்பத்துல, அந்த ஸ்டாலின்ல இருந்து அந்த குடும்பம், அந்த குடும்பத்துக்கு கீழே இருக்க அந்த குடும்பம், அந்த குடும்பத்துல அந்த குடும்பம், அப்படிதான் வந்துட்டு இருக்காங்க. ஆனா தேசிய ஜனநாயக பார்ட்டி எடுத்துக்கிட்டு BJP இருக்கிறாங்க, ஏடிஎம்கே இருக்கிறாங்க. இவங்க எல்லாருமே மக்களுக்காக உருவாக்கப்பட்ட மக்கள் சக்தியில வந்த ஒரு கட்சிகள். சிபிஐ, சி சிபிஎம் இதே மாதிரி தான் உருவாச்சு. பட் ஆனால் ஒரு அடிமைத்தனத்துல போய் மாற்றிக்கிட்டாங்க. ஸோ திருமாவளவன், சீமான், விஜய் இவங்கெல்லாம் ஒரு ஒற்றை தலைவர்கள் அரசியல். கொஞ்சம் கூட அன்புமணி ராமதாஸும் அதே லெவலில் தான் போயிட்டார். ஸோ இந்த ஒற்றை தலைவர்கள் அரசியலை வந்து நம்ம கொஞ்சம் புறக்கணிச்சிட்டா அந்த குடும்ப அரசியலை விட்டு வந்து மக்களாட்சியில நம்ம வந்து பிரபலம் அடைவோம், அடுத்த நிலைமைக்கு போவோம். இந்த மாதிரி உள்ள தவறுகள் நடக்காது. இந்த மாதிரி உள்ள தவறுகள் நடக்கிறனால சிலர் தற்கொலை பண்ணிப்பாங்க. ஏன்னா நல்லா படித்தோம், இப்போ நான் வந்து நல்லா படிச்சிருக்கிறேன், என்னை விட அவன் வந்து இன்ஜினியரிங் ப பரீட்சையில் அவன் நல்ல மார்க் வாங்கியிருக்கான்னா எனக்கு அதை ஏற்றுக்கும். ஆனால் என்னை விட அவங்க அப்பா வந்து ஏதோ ஒரு ஒருத்தர் கொஞ்சம் ஊழல் பண்ணி பதினஞ்சு லட்சம், இருபது லட்சம், இருபத்தஞ்சு லட்சம் போய் கொடுத்துட்றாருன்னு வச்சுக்கோங்களேன். அதனால அவங்க வந்திருக்கான், அதனால என்னால் வர முடியல அப்படின்னா என் நண்பர்களாக என்ன நினைப்பாங்க, காலேஜ்லேயே வந்தால் ஃபஸ்ட்டு நல்லா படிப்பான், அவனுக்கு தெரியும், அவனை விட்டுட்டு பணம் யார்கிட்ட இருக்கோ, அந்த ஊழல் யார் பணம் தெரியுதோ அவங்க தான் ஜெயிக்கிறாங்க அப்படின்னா சில இளைஞர்கள் வந்து மனசு உடைஞ்சு போய் ஆமாம் இந்த வேலையை வேண்டாண்டான்ட்டு தற்கொலை பண்ணிக்கிறாங்க. ஒரு அவமானம் ஒரு சின்னமாக இருக்குது. ஸோ தமிழ்நாடு அரசியல் ஒரு பெரிய ஒரு மாற்றத்தை பார்க்க போது ரெண்டாயிரத்தி இருபத்தாறில் இந்த ஊழலை மக்கள் சும்மா விட மாட்டாங்க. இது ஒரு பெரிய ஊழல். இதுக்கு அடியில் வந்து நிறைய பிரச்சனைகள் இருக்குது. இதை வெளிப்படைத்தன்மையாக பார்க்கணுன்னா இது சிபிஐ தான் இதை வந்து விசாரிக்கணும். கட்டாயம் வந்து தமிழ்நாடு போலீஸால் விசாரிக்க முடியாது. தமிழ்நாடு போலீஸு ஒரு கண் துடைப்பு தான். இப்போ கரூரில் ஒரு ஒரு பெண்மணியை போட்டாங்க, ஒரு ஜஸ்டிஸ். அதே சமயத்தில் வந்து கோர்ட் வந்து சிபிஐ விசாரணை வேணும்னு கேட்டாங்க. ஸோ அப்போ நமக்கு ஆட்டோமேட்டிக்காக வந்து இந்த ஒரு இது இருக்கும்போது ஒரு வெளிப்படைத்தன்மை நமக்கு வெளியில் வரும் அப்படிங்கிற ஒரு நமக்கு ஒரு முடிவு இருக்குது. இல்லைன்னா திமுக அரசாங்கம் வந்து அதுவும் செந்தில் பாலாஜி கரூரில் எப்படிடா விஜயை வந்து கம்ப்ளீட்டாக ஆஃப் பண்ணணும், அவர் அப்படியே டிமாரலைஸ் பண்ணணும். ஏன்னா விஜய் கொஞ்சம் சின்ன பையன் தான், இப்போதான் அரசியலுக்குள்ள கால் எடுத்து வச்சிருக்காரு, ஒரு ஐம்பது வயசு தான் இருக்கும் அவருக்கு, பெரிய ஒரு அரசியல் அனுபவம் கிடையாது. ஸோ அப்படி அந்த மாதிரி ஒரு சிந்தனையில ஒரு வன்முறை உள்ள ஒரு ஒரு கட்சியாக தான் உண்மையாகவே இருக்கு. அப்படியே மக்களுக்கு வந்து அது அதுன்னு சின்ன பிச்சு போட்டு ப போடுற மாதிரி அது அதுன்னு க காசு கொடுத்து நான் தான் ஜிம்போ அப்படிங்கிற மாதிரி உள்ள ஒரு ஒரு கட்டமைப்பை உருவாக்கி வச்சிருக்காங்க. ஆனால் மக்கள் அதுக்கு வந்து இனிமேல் ஏமாற மாட்டாங்க. ஏன்னா ஒவ்வொரு தெரு எடுத்துக்கிட்டிங்கன்னா ரெண்டு பேராக போதைக்கு அடிமையாகி போதைக்கு அடிமையாகி அங்கங்கே விழுந்து கிடக்கிறாங்க. அந்த பிள்ளைகள் வந்து எவ்வளோ கஷ்டப்படுறாங்கன்னு அந்த தெரு மக்கள் சொல்லுவாங்க. ஸோ அந்த இடத்துல வந்து ஒரு திமுக நபர் சொன்னாருங்கிறதுக்காக அதுக்காக ஓட்டு போட மாட்டாங்க. வீட்டுக்கு நாலு ஓட்டு விழுற இடத்துல திமுகவுக்கு ரெண்டு ஓட்டு தான் விழும். இளைஞர் சமுதாயம், பெண்கள் வந்து கட்டாயம் வந்து இதை தெளிய அவங்களுக்கு க தெள்ள தெளிய தெரியும் தெரியும் அவங்களுக்கு. அதனால அவங்க கட்டாயம் வந்து இதுக்கெல்லாம் அடிமையாக மாட்டாங்க. ஸோ ரெண்டாயிரத்தி இருபத்தாறில் குடும்ப அரசியல் நம்ம தமிழ்நாட்டை விட்டு வெளியேறும். விஜய் ஒரு மிகப்பெரிய ஒரு சக்தியாக இருப்பார். சீமான் அந்த அளவுக்கு அவர் வளர்ந்திருக்கிறார். சீமான் திருமாவளவன் அப்படியே அழிஞ்சிட்டாரு. இந்த திருமாவளவன் அப்படியே அழிஞ்சிட்டாரு. ஒரு பர்சன்ட் ஓட்டு கீழே தான் இருக்கிறாரு. ஆனால் ஏதோ ஒரு திமுக வந்து ஆறு சீட்டு கிடைக்கும், பதினஞ்சு சீட்டு கிடைக்கும் அப்படின்னு ஒரு கற்பனையில் இருக்கிறாரு. ஆனால் அவர் அதை விட்டு வெளியில வந்து மற்றவங்க அரசியல் பண்ற மாதிரி உள்ள அரசியல் பண்ணாருன்னா பணத்து மேலே உள்ள அடிமை அடிமைத்தனம் குறைஞ்சு ஒரு தன்மானத்துக்காக ஒரு ஒரு தலைவர் இருக்குன்னா அது திருமாவளவன் முதல் கொண்டு சிபிஐ சிபிஎம் சிபிஎம் முதல் கொண்டு கட்டாயம் வந்து திமுக கூட்டணி இது வெளியில வரணும். வெளியில வந்தாங்கன்னு வச்சுக்கோங்க, உண்மையாகவே அவங்களுக்கு ஒரு எதிர்காலம் இருக்கும், மக்களுக்காக உள்ள அரசியல் ஒரு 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 கட்சியாக அவங்க இருப்பாங்க. இல்லை இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தாறோட திருமாவளவன் சாப்டர் வந்து க்ளோஸ் ஆகிடும். அதுக்கப்புறம் அவனோட அரசியல் வந்து ஜெயிக்கிறதுக்கு வாய்ப்பு. அவருக்கும் வந்து ஐம்பது வயசு மேலே ஆயிடுச்சு இல்லையா, ஒற்றை தலைவர்ன்ட்டு அவர் என்ன பண்ணிட்டு இருப்பார். ஸோ திருமாவளவன் நீ அடுத்த சி சிபிஐ அடுத்த ஒரு சிபிஎம் உள்ள கட்சியாக குட்டி கட்சியாக மாறிட்டு அப்புறம் அவரோட வாழ்நாள் காலத்தில் நம்ம இப்போ வைகோ இருக்கிற மாதிரி என்னைக்கோ ஒரு திமுக காரங்க ஒரு ராஜ்யசபா எம்பி கொடுக்க மாட்டாங்களா, இல்லை அதிமுக கூட்டணியில் இருக்கிறவங்க ஒரு எம்பி சீட் கொடுக்க மாட்டாங்களா, அவங்ககிட்ட போய் கெஞ்சிக்கிட்டு இருப்பார். அதான் அவரோட எதிர்காலம். ஸோ ஒற்றை தலைவர் அரசியல் இருக்கிறனால தான் இந்த மாதிரி உள்ள ஒரு கட்டமைப்பு, ஒரு ஊழல் கட்டமைப்பு தமிழ்நாட்டில் இருக்குது. அதனால இந்த குடும்ப அரசியலை விட்டு எறியணும். இந்த சிபிஐ விசாரணைக்கு நம்ம எல்லாரையும் வந்து முன்னுக்கு கொண்டு வரணும். மக்கள் வந்து க தெ தெளிவாக சொல்லிடுவாங்க எவ்வளோ பணம் கொடுத்துருக்கேங்கிற வந்து ஒரு தெளிவுபடுத்திடுவாங்க. ஸோ வந்து ஆட்டோமேட்டிக்காக வந்து அவங்க வந்து ஏன்னா அவங்க பணம் திருப்பி வரணும். வேலை கிடைச்சவங்களாவது சரி பரவாயில்ல, ஒரு வருஷம் சம்பளம் போனாலும் பரவாயில்லன்னு இருப்பாங்க. பட் துப்புரவு தொழிலாளர் அந்த இதெல்லாம் அந்த வேலைக்கெல்லாம் ஒரு அஞ்சு லட்ச ரூபா ப கொடுத்துருக்காங்கன்னா அதெல்லாம் வந்து ரொம்ப கொடுமைங்க. அது அந்த இதெல்லாம் வந்து நம்ம தட்டி கேட்க வேண்டிய நேரம் வந்தாச்சு. ரெண்டாயிரத்தி இருபத்தாறில் திமுக வந்து வீட்டுக்கு அனுப்பிச்சிருவோம், பாய் பாய் சொல்லிடுவோம். அவங்க அவங்க நிறைய சம்பாதிச்சிட்டாங்க. இனிமேல் துபாயில் தான் வீடெல்லாம் வச்சுருக்கேங்கிறாங்க. அது இல்லாமல் ரஷ்யாவில் வந்து வீடு வீடு கட்டியிருக்காங்க. அது இல்லாமல் பல நாடுகளில் அவங்க வீடு கட்டி ப ப பணத்தெல்லாம் அங்கே கொண்டு போயிட்டாங்க. இது வந்து எல்லாருக்குமே தெரிஞ்ச விஷயம். ரெண்டாயிரத்தி இருபத்தாறில் அவங்கள வீட்டுக்கு அனுப்ப வேண்டிய நிலைமைக்கு ஸ்டாலின் தள்ளப்பட்டுள்ளார். இந்த ஊழலை இந்த ஊழலிருந்து கே நேரு கட்டாயம் மீட்டு எழுவது மிக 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 கடினம். உங்க கருத்தை பதிவு பண்ணுங்க. வாழ்க பாரதம், வளர்க இளைஞர் சமுதாயம்.